இந்த 40 வருஷம் நடத்தினார். இந்த 40 வருஷத்துல சில காரியங்களை கற்றுக்கொள்ள கர்த்தர் அவர்களுக்கு வைத்திருந்தார். அது என்ன? முதல்ல சொல்லப்பட்டிருக்கு, உன்னை சிறுமைப்படுத்தும் பிடிக்கும் ஒன்னு. ரெண்டாவது, நீ தம்முடைய கட்டளைகளை கை கொள்வாயோ கை கொள்ள மாட்டாயோ என்று அவர் உன்னை சோதித்து. ரெண்டு. மூணாவது, உன் இருதயத்தில் உள்ளதை நீ அறியும்படிக்கு. அல்லேலூயா. இது மூணு. உன்னை இந்த 40 வருஷம் வனாந்தரத்தில் நடத்தி வந்த எல்லா வழிகளையும் நினைப்பாயாக. மூணு காரணங்களுக்காக. இன்னும் ரெண்டு காரணங்கள் பின்னால வருது அடுத்த வசனங்கள்ல. இந்த வசனத்துல மூன்று காரியங்கள். ஒன்று, கர்த்தர் உன்னை சிறுமைப்படுத்தும்படிக்கு. இரண்டாவதாக, அவர் தம்முடைய கட்டளையின்படி நீ நடப்பாயோ நடக்க மாட்டாயோ என்பதை அறிவதற்கு. மூன்றாவதாக, உன்னுடைய இருதயத்தில் உள்ளதை நீ அறியும்படிக்கு. மூணு முக்கியமான காரியங்கள். ஏன் ஆண்டவர் ஒரு லாங் பீரியட் எடுத்துக்கொள்கிறாரு? ஆண்டவர் நமக்கு ஒரு காரியத்தை செய்வதற்கு ஏன் காலதாமதம் பண்ணுகிறார்? ஏன் அநேக நாட்களை எடுத்துக்கொள்ளுகிறார் என்றால், நாம் இந்த இடைப்பட்ட காலத்திலே நாம் கேட்கும் நாட்களுக்கு அதை பெற்றுக்கொள்ளும் நாட்களுக்கு இடையிலே சில காரியங்களை கற்றுக்கொள்ள வேண்டியது இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா.